ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம history டாப்பிக்கில் இருக்கக்கூடிய குப்தர்கள் அதுதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய லெசன் வந்து பார்க்கலாம். அறிமுகம். அறிமுகம் அப்படிங்கிற பகுதியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, கிபி மூன்றாம் நூற்றாண்டோட இறுதியில் வட இந்தியாவில் குஷானர்களாலும் தெற்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா சாதவாகனர்கள். ஸோ அவங்க தான் வந்து ஒரு வலிமை வாய்ந்த பேரரசை வந்து நிறுவி நிறுவி இருந்திருப்பாங்க அந்த டைமில். ஸோ அந்த அதற்கு முன்பு ஆனால் வந்து கிபி மூன்றாம் நூற்றாண்டில் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய வலிமையும் அவருடைய பெருமையும் பார்த்தோம் அப்படின்னா எழுந்து அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த ஆட்சி பகுதியை வந்து சந்திரகுப்த மௌ மௌரியர் வந்து வெல்லும் விதமாக சூழல் வந்து அமைந்திருக்கும். ஸோ அந்த டைமில் தான் பார்த்தோம் அப்படின்னா குப்த அரச வம்சம் வந்து நிறுவப்படும். ஓகேவா? ஸோ அதான் வந்து அறிமுக பகுதியில் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா ஒரு இருநூறு ஆண்டு காலம் வந்து குப்த பேரரசு அப்படிங்கிறது நீடிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. குப்தர்களோட வீழ்ச்சிக்கு பின்னர் அதை தொடர்ந்து தான் ஐம்பது ஆண்டு இடைப்பட்ட காலத்திற்கு பின்னர் பார்த்தோம் அப்படின்னா வர்த்தன அரச வம்சத்தை சேர்ந்த ஹர்ஷர் அப்படிங்கிறவர் வந்து வட இந்தியாவை கிபி அறுநூத்தி ஆறுலேருந்து அறுநூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும் ஆட்சி பண்ணியிருப்பார். இப்போ நமக்கு தேவையானது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த சான்றுகள் அப்படிங்கிற டாபிக். அதாவது குப்த அரச வம்சத்தை தெரிந்து கொள்வதற்கான சான்றுகள் நமக்கு எங்கெங்க எல்லாம் இருக்குது, என்னென்ன மாதிரியான சான்றுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முதல்ல நம்ம பார்க்க போகிறது நம்பர் ஒன் தொல்லியல் சான்றுகள். நம்பர் ஒன் தொல்லியல் சான்றுகள். எந்த விதமான சான்றுகள் மூலமாக நம்ம குப்தர்களை வந்து தெரிந்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ நம்ம வந்து அகழாய்வு, தொல்லியல் அகழாய்வு செய்கிறாங்க இல்லையா, கீழடி, கங்கை கொண்ட சோழபுரம் போன்ற இடங்களில் செய்யும் பொழுது நம்மளுடைய பண்டைய தமிழர்களோட வாழ்க்கை முறை அப்படிங்கிறது தெரியுது. அதே போல் குப்தர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்தந்த சான்றுகள் மூலமாக நம்ம தெரிந்துக்கலாம் அப்படிங்கிறது தான் சான்றுகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தொல்லியல் சான்றுகள். அதாவது குப்த அரசர்கள் வெளியிட்டிருப்பாங்க இல்லையா, தங்க, வெள்ளி, செப்பு நாணயங்கள். ஸோ அந்த நாணயங்கள் மூலமாக நம்ம வந்து தெரிந்துக்கலாம். இரண்டாவது பார்த்தோம் அப்படின்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சந்திரகுப்தரோட அலகாபாத் தூண் கல்வெட்டு, the most important question. ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் நிறைய முறை வந்து இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அலகாபாத் தூண் கல்வெட்டு யாரை பற்றி கூறுகிறது, சமுத்திரகுப்தரை பற்றி கூறக்கூடிய கல்வெட்டு எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ மாற்றி மாற்றி கேட்பாங்க. இதை பொறித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இவருடைய அமைச்சராக இருந்த வந்து ஹரிசேனர் அப்படிங்கிறவர் தான் பொறித்திருப்பார். ஸோ அதுவுமே கேள்வியாக கேட்டிருக்காங்க. இப்போ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மெக்ரோலி இரும்பு தூண் கல்வெட்டு. இது வந்து முதலாம் சந்திரகுப்தருடையது, அவரை பற்றி சொல்லக்கூடியது தான் மெக்ரோலி இரும்பு தூண் கல்வெட்டு அப்படிங்கிறது. ஓகேவா? சமுத்திரகுப்தர் அப்படின்னா அலகாபாத் தூண் கல்வெட்டு, மெக்ரோலி இரும்பு தூண் கல்வெட்டு இது வந்து பார்த்தோம் அப்படின்னா டெல்லியில் வந்து இருக்கும். இது வந்து முதலாம் சந்திரகுப்தரை பற்றி சொல்லக்கூடியது மெக்ரோலி இரும்பு தூண் கல்வெட்டு. இதுவுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அந்த மெக்ரோலி இரும்பு தூண் கல்வெட்டு, குதுப்பினார், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா குத்புதீன் ஐபக் கட் கட்டிய குவத்துல் இஸ்லாம் மஸ்ஜித், இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா டெல்லியில் ஒரே இடத்துல தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தரின் உதகி உதயகிரி குகை கல்வெட்டு, மதுரா பாறை கல்வெட்டு, சாஞ்சி பாறை கல்வெட்டு. ஓகேவா? எக்ஸாமில் பார்த்தோம் அப்படின்னா இந்த சமுத்திரகுப்தரும் ச முதலாம் சந்திரகுப்தரோட மெக்ரோலி இரும்புத்தூண் கல்வெட்டும் நிறைய முறை வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? எக்ஸ்ட்ரா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கிறதும் முதல்ல பார்த்துக்கலாம். இரண்டாம் சந்திரகுப்தர், இது வந்து இரண்டாம் சந்திரகுப்தரோடது உதயகிரி குகை கல்வெட்டு, மதுரா பாறை கல்வெட்டு, சாஞ்சி பாறை கல்வெட்டு, இதெல்லாமே வந்து இரண்டாம் சந்திரகுப்தருடையது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஸ்கந்தகுப்தர். ஸ்கந்தகுப்தரோட என்ன கல்வெட்டுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிதாரி தூண் கல்வெட்டு, பிதாரி ஒற்றை கூ ஒற்றை தூண் கல்வெட்டு அப்படின்ட்டும் சொல்லுவாங்க. அடுத்தது வந்து கத்வா பாறை கல்வெட்டு, மதுபான் செப்பு பட்டயம் பஞ்சாப். ஓகேவா? மதுபான் செப்பு பட்டயம் பஞ்சாப். இதெல்லாமே குப்தர்களுடைய ஆட்சி ப ஆட்சியை பற்றி சொல்லக்கூடியது. அடுத்தது சோனாபட் செப்பு பட்டயம், சோனாபட் செப்பு பட்டயம், நாலந்தா களிமண் முத்திரை பதிப்பு. ஓகேவா? இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா தொல்லியல் சான்றுகள். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இலக்கிய சான்றுகள். இலக்கிய சான்றுகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நூல்கள் பற்றி பற்றி இதில் கொடுத்துருப்பாங்க. யார் யார் என்னென்ன நூல்கள் எல்லாம் எழுதியிருக்காங்க அப்படின்ட்டு இதுவுமே நிறைய முறை வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. விஷ்ணு, மத்சய, வாயு, பாகவத புராணங்கள், நாரதரின் நீதிச்சாரம். அடுத்தது ரெண்டாவதாக இருக்கிற பாயிண்ட் ரொம்ப முக்கியம். ஏன்னா விசாகதத்தருடையது தான் தேவி சந்திரகுப்தம், முத்ரா ராட்சசம், பாணர் எழுதியது ஹர்ஷசரிதம். இதில் விசாகதத்தரோட தேவி சந்திரகுப்தம், முத்ரா ராட்சசம், இது ரெண்டுமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். ஓகேவா? ஸோ அடுத்தது காளிதாசருடைய நாடகங்கள், காளிதாசருடைய நாடகங்கள். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தரின் காலத்தில் இந்தியாவிற்கு வருகை புரிந்த பௌத்த துறவியான பாகியான். இதுவுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஏன்னா பாகியான் அப்படிங்கிற சீன துறவி, பௌத்த துறவி யாருடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவிற்கு வந்தார், எந்த குப்த அரசரோட ஆட்சி காலத்தில் இந்தியாவிற்கு வந்தார் அப்படிங்கிறது கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. இரண்டாம் சந்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர் பாகியான். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஹர்ஷரின் ரத்னாவளி, நாகநந்தா பிரியதர்ஷிகா. ஹர்ஷருடையது ரத்னாவளி, நாகநந்தா பிரியதர்ஷிகா, யுவான் ஸ்வாங்கின் சியோகி அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இதில் வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தோம்னா விசாகதத்தர் எழுதிய நூல்கள் தேவி சந்திரகுப்தம், முத்ரா ராட்சசம், பாணர் எழுதியது ஹர்ஷ சரிதம். இரண்டாம் சந்திரகுப்தருடைய காலத்தில் தான் வந்து சீன பௌத்த துறவி பாகியான் அப்படிங்கிறவர் இந்தியாவிற்கு வருகை புரிந்திருப்பார். அவருடைய குறிப்புகள். ஓகேவா? அவர் வருகை புரிந்திருப்பார். அவருடைய பயண குறிப்புகள் மூலமாகவும் நம்ம தெரிந்துக்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா குப்த அரச வம்சம் நிறுவப்படுதல். குத் குப்த அரச வம்சத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இதுவுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். யார் நிறுவியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரீ குப்தர். குப்த அரச வம்சத்தை நிறுவியவர். நீங்கள் வந்து ஒரு லெசனை படிக்கும்பொழுது ஒன்றுக்கு ரெண்டு மூணு தடவை நல்லா படிச்சுட்டு அப்புறமா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் நோட்ஸாக எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? குப்த அரச வம்சத்தை நிறுவியவர் ஸ்ரீகுப்தர். ஓகேவா? அவர் வந்து ஃபஸ்ட்டு எந்த பகுதியை ஆட்சி செய்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். தற்போதைய வங்காளம், பீகார் பகுதிகளை ஆண்டதாக கூறப்படுகிறது. நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்ற குப்த அரசரின் வடிவம் இவருடையது. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதுவுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இந்த பேராகிராஃபில் இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், இதுவுமே ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். ஓகேவா? அதாவது குப்த அரச வம்சத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸ்ரீகுப்தர். நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்ற குப்த அரசரோட வடிவம் யாருடைய வடிவம்? நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்ற குப்த அரசருடைய வடிவம் யாருடையதுன்னு கேட்டாங்கன்னா ஸ்ரீகுப்தர். இவருக்கு பின் பதவியேற்ற கடோத்கஜர் யாருன்னா இவருடைய மகனான கடோத்கஜர் வந்து இவருக்கு பின் பதவியேற்றிருப்பார். இவங்க அதாவது ஸ்ரீகுப்தரையும் கடோத்கஜரையும் கல்வெட்டுக்களில் என்ன ப என்ன மாதிரியாக குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மகாராஜா அப்படின்ட்டு குறிப்பிட்டிருப்பாங்க. இதுவுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஒரு பேராகிராஃபில் மூன்று ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்குது. நான் மூன்றுமே உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ மூன்றுமே நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கலாம். ஓகேவா? அதாவது குப்த அரச வம்சத்தை நிறுவியவர் ஸ்ரீகுப்தர். நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்ற குப்த அரசர் யா அரசருடைய வடிவம் யாருன்னு கேட்டாங்கன்னா ஸ்ரீகுப்தர். கல்வெட்டுகளில் மகாராஜா என்று குறிப்பிடப்படுபவர்கள் ஸ்ரீகுப்தரும் கடோத்கஜரும். ஓகேவா? ஸ்ரீகுப்தரும் கடோத்கஜரும். ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தர் இவரை பற்றின கேள்விகள் நிறைய வந்து இடம்பெற்றிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா முதலாம் சந்திரகுப்தர் புகழ்பெற்ற வலிமை மிகுந்த லிச்சாவி அரச குடும்பத்தை சேர்ந்த குமாரதேவியை மணந்தார். இக்குடும்பத்தின் ஆதரவோடு வட இந்திய சிற்றரசுகள் பலவற்றை இவர் வெற்றி கொண்டு ஒரு பேரரசின் முடியரசாக தன்னை முடிசூட்டு கொண்டார். அதாவது குப்த வம்சம் அப்படிங்கிறது ஸ்ரீகுப்தரால் நிறுவப்படுகிறது. அதற்கு பின்பாக வந்த முதலாம் சந்திரகுப்தர் தான் ஒரு பெரிய ஆட்சி பகுதியை வந்து கைப்பற்றி என்ன பண்ணணும், நம்முடைய ஆட்சியை வந்து விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா தன்னுடைய மன வாழ்க்கை, அதாவது திருமணத்தின் மூலமாக அதை வந்து நிறைவேற்றார். எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா லிச்சாவி அப்படிங்கிற ஒரு கன சங்கத்தை சேர்ந்த இளவரசியான குமாரதேவியை மணம் முடிக்கும் பொழுது என்ன செய்வாங்க, ஸோ அந்த பகுதி எல்லாமே இவருடைய கட்டுப்பாட்டில் வந்து வந்துடும் இல்லையா? ஸோ அவங்க கொடுக்குற பகுதிகள், அதாவது இளவரசியை மணம் முடிக்கும் போது என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்குன்னு சில பகுதியில் வந்து கொடுத்துருவாங்க அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறவங்களுக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்பொழுது முதலாம் சந்திரகுப்தருடைய எல்லை பகுதி அப்படிங்கிறது, ஆட்சி பகுதி அப்படிங்கிறது விரிவாகுது. ஸோ அது வந்து ஒரு விஷயத்து மூலமாக தன்னுடைய பகுதிகளை அதிகப்படுத்திக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பல வ வட இந்திய சிற்றரசுகளை வெற்றி கொண்ட ஒரு பேரரசாக வந்து முடியரசாக முடிசூட்டுகிறார். அடுத்தது சந்திரகுப்தரால் வெளியிடப்பட்டவை என கருதப்படும் தங்க நாணயங்களில் சந்திரகுப்தர், குமாரதேவி ஆகிய இருவரின் உருவங்கள் இடம்பெற்றுள்ளது. ஓகேவா? ஸோ முதலாம் சந்திரகுப்தர் வெளியிட்ட நாணயங்களில் யாருடைய உருவங்கள் இருந்தது? அவருடைய உருவம், முதலாம் சந்திரகுப்தருடைய உருவமும் அவருடைய மனைவியான குமாரதேவி அவங்களுடைய உருவமும் வந்து பொறிக்கப்பட்டிருக்கிறது. ஓகேவா? ஸோ அதான் வந்து சொல்லியிருக்காங்க இங்கே. ஓகேவா? குமாரதேவி இவங்க ரெண்டு பேருடைய உருவமும் அந்த நாணயத்தில் பொறிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த நாணயத்தில் ஒரு வாசகம் இடம்பெற்றிருக்கு. அந்த வாசகம் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா லிச்சாவயா. ஓகேவா? லிச்சாவயா இதுவுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொஸ்டின்ஸ். ஓகேவா? நான் வந்து சொல்கிறது எல்லாமே ப்ரீவியஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் சொல்கிறது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணால் கொஸ்டின் பேங்க் இருந்தது அப்படின்னா நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? லிச்சாவி பழமையான கண சங்கங்களில் ஒன்றாகும். அதனுடைய ஆட்சி பகுதி கங்கை நதிக்கும் நேபாள நாட்டிற்கும் இடைப்பட்டதாக இருந்தது. அந்த லிச்சாவிங்கிறது கண சங்கங்களில் ஒன்று. இது ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா சந்திரகுப்தர், முதலாம் சந்திரகுப்தர் வந்து இந்த கணசங்க பகுதியில் இருக்கக்கூடிய குமாரதேவி அப்படிங்கிறவங்கள தான் மணமுடித்திருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால் அதை பற்றி ஒரு குறிப்பு கொடுத்துருக்குறாங்க. அது எந்த பகுதின்னு பார்த்தோம் அப்படின்னா கங்கை நதிக்கும் நேபாள நாட்டிற்கும் இடைப்பட்டதாக இருக்கக்கூடிய அந்த பகுதி. ஸோ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா சமுத்திரகுப்தர். நம்ம முதல்ல பார்த்தோம் அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தர் பார்த்தோம். அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பார்த்தோம் நம்ம? லிச்சாவி லிச்சாவி கணசங்கத்தை சேர்ந்த குமாரதேவியை வந்து மணம் முடித்திருப்பார். குமார தேவியை மணம் முடித்திருப்பார். அதில் முக்கியமான பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நாணயங்கள். நாணயங்களில் இருவரின் உருவமும் பொறிக்கப்பட்டிருக்கும். நாணயங்களில் இருவரின் உருவமும் பொ பொறிக்கப்பட்டிருக்கும். லாஸ்ட் டைம் முக்கியமான பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த நாணயங்களில் இடம்பெற்ற வாசகம் என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க, லிச்சாவையா. ஓகேவா? ஸோ அவ்வளோதான் முதலாம் சந்திரகுப்தரில் முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்ததாக நம்ம ரெண்டாவது மாபெரும் மன்னராக அறியப்படக்கூடிய சமுத்திரகுப்தரை பற்றி பார்க்க போகிறோம். சமுத்திரகுப்தரை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். என்ன கல்வெட்டு குறிப்பிடுகிறது? அலகாபாத் தூண் கல்வெட்டு குறிப்பிடுகிறது. முதலாம் சந்திரகுப்தரோட மகன் தான் இவர். ஓகேவா? சமுத்திரகுப்தர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, குமாரதேவியை மணந்த முதலாம் சந்திரகுப்தருடைய மகன் தான் சமுத்திரகுப்தர். குப்த அரச வம்சத்தின் தலை சிறந்த அரசர். குப்த அரச வம்சத்தின் தலை சிறந்த அரசர் ஆவார். சமுத்திரகுப்தரின் அவைக்கள புலவராக இருந்தவர் யாருன்னு கேட்பாங்க, ஹரிசேனர். வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஹரிசேனர். இவர் இயற்றிய பிரயாகை, அதாவது மெய்கீர்த்தி பிரசஸ்தி அப்படிங்கிறது அலகாபாத் தூணில் பொறிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம பார்த்தோம் இல்லையா அலகாபாத் தூண் கல்வெட்டு அப்படிங்கிறது. ஸோ அந்த அலகாபாத் தூண் கல்வெட்டுங்கிறது சமுத்திரகுப்தரை பற்றி சொல்லக்கூடியது. அலகாபாத் தூண் கல்வெட்டு அப்படிங்கிறது சமுத்திரகுப்தரை பற்றி சொல்லக்கூடியது. ஸோ அதை பொறித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதுவுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். ஓகேவா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா ஹரிசேனர். அவருடைய அவைக்கள புலவராக இருந்த ஹரிசேனர் தான் இதை பொறித்திருப்பார். அதாவது தேவநாகரி எழுத்து வடிவத்தில் முப்பத்தி மூன்று வரிகள் வந்து இருக்கும் அதில். ஸோ அதை வந்து பொறித்தவர் ஹரிசேனர். இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த மெய்கீர்த்தி மெய்கீர்த்தி அப்படிங்கிறது ஒருவரை வந்து பாராட்டி புகழ்வதை தான் பிரசஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மெய்கீர்த்தி அப்படிங்கிறது. ஓகேவா? மெய்கீர்த்தி அப்படிங்கிறது நம்மளுடைய நைன்த்து ஸ்டாண்டர்ட் tamil புக்கில் கூட நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அதான். அடுத்தது இதுதான் வந்து இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டு அப்படிங்கிறது சமுத்திரகுப்தரை பற்றி சொல்லக்கூடியது அலகாபாத் தூண் கல்வெட்டு. சமுத்திரகுப்தரில் முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அலகாபாத் தூண் கல்வெட்டு ஹரிசேனர், பொறித்தவர் ஹரிசேனர். இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிரசஸ்தி அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா பிரசஸ்தி என்பது ஒரு சமஸ்கிருத சொல். அதன் பொருள் ஒருவரை பாராட்டி புகழ்வதாகும். அவைக்கள புலவர்கள் அரசர்களை புகழ்ந்து பாடி அவர் தம் சாதனைகளை பட்டியலிட்டனர். இவை பின்னர் மக்கள் படித்து தெரிந்து கொள்வதற்கான கொள்வதற்காக வந்து தூண்களில் பொறிக்கப்பட்டது. ஓகேவா? பின்னாடி வரக்கூடியவர்கள் மன்னர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது தூண்களில் பொறித்து வைத்திருக்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஃபஸ்ட்டு பேஜில் நம்ம பார்த்தாச்சு. என்ன பார்த்தோம் அப்படின்னா தொல்லியல் சான்றுகள், இலக்கிய சான்றுகள், அதுக்கப்புறம் ஸ்ரீகுப்தர் தான் அரச வம்சத்தை நிறுவியிருப்பார்னு பார்த்தோம். முதலாம் சந்திரகுப்தர் பார்த்தாச்சு, சமுத்திரகுப்தரும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா குப்த அரச வம்சம் ஒருங்கிணைக்கப்படல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. முக்கியமான அரசர்கள் இவங்க நமக்கு சிக்ஸ்த்தில் கொடுத்துருக்கிறது இவங்க ரெண்டு பேர் தான். நம்ம லெவன்த் ஸ்டாண்டர்டில் படிக்கும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டு கொடுப்பாங்க. சும்மா நம்ம நம்ம வந்து அதை அதில் பார்க்கலாம். இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா சமுத்திரகுப்தர் ஒரு மகத்தான போர் தளபதி ஆவார். அவர் பேரரசர் ஆனவுடன் நாடு முழுவதும் படையெடுத்து சென்றார். தென்னிந்தியாவின், இது வந்து முக்கியமான பாயிண்ட், தென்னிந்தியாவின் மீதும் படையெடுத்தார். தென்னிந்தியாவில் பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணுகோபனை சமுத்திரகுப்தர் தோற்கடித்தார். இது வந்து TNPSC கொஸ்டின்ஸ். ஓகேவா? தென்னிந்தியாவில் பல்லவ நாட்டு அரசனான, இப்படி கேட்கல, இப்படி கேட்டிருந்தாங்கன்னா தென்னிந்தியாவின் விஷ்ணுகோபனை தோற்கடித்த அரசர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. குப்த அரசர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சமுத்திரகுப்தர். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா வட இந்தியாவில் சமுத்திரகுப்தர் ஒன்பது அரசுகளை கைப்பற்றினார். வட இந்தியாவில் சமுத்திரகுப்தர் ஒன்பது அரசுகளை கைப்பற்றினார். தென்னிந்தியாவை சேர்ந்த பனிரெண்டு அரசர்களை தனக்கு என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பன்னெண்டு அரசர்களை வந்து தமக்கு கட்டுப்பட்ட, அதாவது அவங்கள வந்து என்ன பண்ணியிருப்பார், வரி செலுத்த சொல்லியிருப்பார். அதனால தான் கட்டுப்பட்ட சிற்றரசர்களாக்கி அவர்களுக்கு கப்பம் கட்ட செய்திருப்பார், வரி கட்ட சொல்லியிருப்பார். தென் எந்த இடத்துலன்னு பார்த்தோம்னா தென்னிந்தியாவில். ஓகேவா? ஸோ தென்னிந்தியா வரைக்கும் வந்து க பல்லவ அரசர்னாலே காஞ்சிபுரம் ஏரியா தான் வரும் இல்லையா? ஸோ அந்த ஏரியா வரைக்கும் வந்து என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய ஆட்சியை நிறுவி இருக்கிறாரு சமுத்திரகுப்தர்.
கிழக்கு வங்காளம், அஸ்ஸாம், நேபாளம், பஞ்சாபோட கிழக்கு பகுதி ஆகியவ அந்த பகுதி அரசர்களும் ராஜஸ்தானை சேர்ந்த பல்வேறு பழங்குடியினரும் என்ன பண்ணியிருக்காங்க, சமுத்திரகுப்தரோட மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்திருக்கிறதாக சொல்லப்படுது. ஸோ ஒரு பெரிய நிலப்பகுதியை ஆட்சி செய்திருக்கிறாரு சமுத்திரகுப்தர் அப்படிங்கிறவர். ஓகேவா? குப்த அரச வம்சத்தில் மிகவும் முக்கியமானவர் சமுத்திரகுப்தர். ஸோ அவரை பற்றி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே வந்து பார்த்தரலாம். என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அவர் வந்து ஒரு விஷ்ணு பக்தர். ஸோ விஷ்ணு பக்தர் அப்படின்னு கொடுத்ததுனால வைணவ சமயம் தனது மேலாதிக்கத்தை நிலைநாட்டும் அரசராக இருந்திருப்பார். என்ன பண்ணியிருப்பார்னு சொல்லி பார்த்தோம்னா பழைய கால சடங்காக, அதாவது வேதகால சடங்காக இருந்த இந்த குதிரைகளை பலியிடும் அந்த நடைமுறையை வந்து மீண்டும் நடைமுறைப்படுத்தியவர் யாருன்னு கேட்பாங்க, சமுத்திரகுப்தர். ஏன்னா அதாவது போரில் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த குதிரைகளை பலியிடும் அஸ்வமேத யாகம் அப்படிங்கிறது, அந்த குதிரைகளை பலியிடும் வேள்விக்கு என்ன பெயர்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம படிச்சிருப்போம், அஸ்வமேத யாகம். அதை வந்து திரும்பவும் நடைமுறைப்படுத்தியவர் சமுத்திரகுப்தர். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அவர் தங்க நாணயங்களை வந்து வெளியிட்டிருப்பார். தங்க நாணயங்களை வெளியிட்டார். அவற்றில் அவர் வந்து வீணை வாசிப்பது போன்ற ஒரு உருவமும் பொறிக்கப்பட்டுள்ளது. அவர் மிகச்சிறந்த படையெடுப்பாளர் மட்டுமல்ல, கவிதை பிரியரும் இசை பிரியரும் ஆவார். அவர் கவிராஜா என்னும் பட்டம் பெற்றவர். இந்த பாக்ஸில் ரெண்டு கேள்வி ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்து இடம்பெற்றிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கவிராஜா அப்படிங்கிறது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. கவிராஜா என்று அழைக்கப்படும் சமுத்திர அழைக்கப்படும் குப்தர் யாருன்னா சமுத்திரகுப்தர். அதுக்கப்புறம் தங்க நாணயங்களில் வீணை வாசிப்பது போன்ற உருவம் யாருடையதுன்னு பார்த்தோம் அப்படின்னா அதுவுமே சமுத்திரகுப்தர். அதுக்கப்புறம் வேதகால சடங்கான குதிரைகளை பலியிடும் சம் அஸ்வமேத யாகத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்தியவர் சமுத்திரகுப்தர் அப்படிங்கிறதும் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஓகேவா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இலங்கையை சேர்ந்த மேகவர்மன் எனும் பௌத்த அரசனோட சமகாலத்தவராக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க, சமுத்திரகுப்தர். ஓகேவா? இது வரைக்கும் நம்ம சமுத்திரகுப்தரை பற்றி எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் பார்த்தாச்சு. அடுத்தவும் மிகவும் முக்கியமானவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இரண்டாம் சந்திரகுப்தர். ஓகேவா? நான் ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க சொல்லிட்டேன், சாரி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தர் இரண்டாம் சந்திரகுப்தர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சமுத்திரகுப்தரோட பையன்தான் இரண்டாம் சந்திரகுப்தர். ஃபஸ்ட்டு குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரீகுப்தர் அப்படிங்கிறவர் தோ தோற்றுவிச்சிருப்பார். ஸ்ரீகுப்தருக்கு பிறகு யார் வந்திருப்பார்? அவருடைய பையனான கடோத்கஜர் வந்திருப்பார். ஓகேவா? கடோத்கஜர் வந்திருப்பார். இவருக்கு பிறகு யார் வந்திருப்பார்னா முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தர் வந்திருப்பார். அதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா சமுத்திரகுப்தர் வந்திருப்பார். சமுத்திரகுப்தருக்கு பிறகு இரண்டாம் சந்திரகுப்தர் வந்திருப்பார். ஓகேவா? இரண்டாம் சந்திரகுப்தர் சமுத்திரகுப்தரோட மகன். ஸோ அவர் விக்ரமாதித்யர் என்றும் அழைக்கப்பட்டார். Previous year question very very important. Vikramadithyar என்று அழைக்கப்பட்ட குப்த அரசர் இரண்டாம் சந்திரகுப்தர். ஓகேவா? இவர் யாருன்னா சமுத்திரகுப்தரோட மகன். இவர் சாக அரசர்களை தோற்கடித்ததுனால சாகரி அப்படிங்கிற ஒரு பட்டமும் பெற்றிருப்பார். சாக அரசர்களை தோற்கடித்ததுனால சாகரி அப்படிங்கிற பட்டம் பெற்றிருப்பார். அதுவுமே கேள்வியாக கேட்டிருக்காங்க. தோற்கடித்து மேற்கு மாளவத்தையும் குஜராத்தையும் கைப்பற்றினார். தென்னிந்திய அரசுகளோடு நட்புறவை பேணி பேணினார். நம்ம இவருடைய தந்தை பார்த்தோம், சமுத்திரகுப்தர். தென்னிந்திய அரசர்களை என்ன பண்ணியிருப்பார்? சிற்றரசுகளாக்கி கப்பம் கட்ட செய்திருப்பார். ஆனால் இரண்டாம் சந்திரகுப்தர் என்ன பண்ணியிருக்காரு? நட்புறவை பேணினார். இது வந்து ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின். ஓகேவா? ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ஏன்னா இவருடைய தந்தையான சமுத்திரகுப்தர் அப்படிங்கிறவர் தென்னிந்திய அரசுகளை சிற்றரசுகளாக்கி கப்பம் கட்ட செய்திருக்கிறாரு. தென்னிந்திய பல்லவ நாட்டு அரசரான விஷ்ணுகோபனை தோற்கடித்திருப்பார். ஆனால் முதலாம் சாரி இரண்டாம் சந்திரகுப்தர் என்ன பண்ணியிருக்காரு? நட்புறவை பேணியிருக்கிறாரு தென்னிந்திய அரசுகளோட. ஓகேவா? அடுத்தது குதுப்பினாருக்கு அருகே இருக்கக்கூடிய இரும்பு தூண் விக்ரமாதித்யரால் உருவாக்கப்பட்டது. விக்ரமாதித்யர் அப்படிங்கிறது அவருடைய பட்டப்பெயர். இரண்டாம் சந்திரகுப்தருடைய பட்டப்பெயர் விக்ரமாதித்யன். ஸோ அவர் தான் வந்து குதுப்பினாருக்கு அருகே இருக்கக்கூடிய இரும்பு தூண் இருக்கு இல்லையா, மெக்ரோலி இரும்பு தூண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து உருவாக்கியிருப்பார். ஓகேவா? குதுப்பினார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். குத்புதீன் ஐபக் அடிக்கல் நாட்டியிருப்பார். அதை வந்து கட்டி முடித்தவர் வந்து அவருடைய மருமகனான இல்துமிஷ் அப்படிங்கிறவர் கட்டி முடித்திருப்பார் இல்லையா. அடுத்தது இவருடைய ஆட்சியின் போது பாஹியான் எனும் சீன துறவி, பாஹியான் எனும் பௌத்த அறிஞர், சீன பௌத்த அறிஞர் என்ன பண்ணிருப்பார்? இந்தியாவிற்கு வந்திருப்பார். நம்ம பார்த்துட்டோம் ஏற்கனவே, இது ரொம்பவே முக்கியமானது. ஓகேவா? மிக சிறந்த அறிஞர்களும் எழுத்தாளர்களும் கலைஞர்களும் இவருடைய இவருடைய அவையை அலங்கரித்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது நவரத்தினங்கள், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நவரத்தினங்கள் யாருடைய அவையில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இரண்டாம் சந்திரகுப்தர், விக்ரமாதித்யர் என்று அழைக்கப்படக்கூடியவர். அவர்களில் ஒருவர் தான் காளிதாசர். ஸோ இந்த நவரத்தினங்கள் யாருன்னு பார்க்கலாம். நவரத்தினம் அப்படின்னாலே நமக்கு தெரியும், ஒன்பது பேர் இருப்பாங்க. நவ அப்படின்னாலே ஒன்பது. காளிதாசர், ஹரிசேனர், அமரசிம்ஹர், தன்வந்திரி, காகபானகர், சன்ஹு, வராகமிகிரர், வராச்சி, விட்டல் பட்டர். ஸோ இவங்களுடைய பெயர்கள் இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. அவங்க என்னவா இருந்தாங்க, என்ன வேலை செஞ்சாங்க, என்ன பணி செய்தார்கள்? காளிதாசர் சமஸ்கிருத புலவர். ஹரிசேனர், ஹரிசேனர் பார்த்தோம், சமுத்திரகுப்தருடைய அவைக்கள புலவராக இருந்து என்ன கல்வெட்டு பொறித்திருப்பார்? அலகாபாத் தூண் கல்வெட்டை பொறித்திருப்பார். ஓகேவா? ஹரிசேனர் சமஸ்கிருத புலவர். அமரசிம்ஹர், இது நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம். அமரசிம்ஹர் அகராதியியல் ஆசிரியர். தன்வந்திரி, தன்வந்திரி முதல் அறுவை சிகிச்சையை மேற்கொண்டிருப்பார் இல்லையா, ஸோ மருத்துவர். காகபானகர் சோதிடர். சன்ஹு கட்டடக்கலை நிபுணர். வராட்சி அப்படிங்கிறவர் இலக்கண ஆசிரியர் மற்றும் சமஸ்கிருத புலவர். விட்டல் பட்டர் அப்படிங்கிறவர் ஒரு மெஜிஷியன், மாயவித்த மாயவித்தை செய்பவர். ஓகேவா? மாயவித்தைக்காரர். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இதுவுமே ரொம்ப முக்கியம், இரண்டாம் சந்திரகுப்தருடைய பட்ட பெயர்கள். ஓகேவா?
விக்ரமாதித்யர், நரேந்திர சந்திரர், சிம்மச்சந்திரர், நரேந்திர சிம்ஹர் சிம்மர், விக்ரம தேவராஜர், தேவகுப்தர், தேவஸ்ரீ. இது எல்லாமே இரண்டாம் சந்திரகுப்தருடைய பட்ட பெயர்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்தது இரண்டாம் சந்திரகுப்தரை தொடர்ந்து அவருடைய மகனான குமாரகுப்தர் அரியணை ஏறியிருப்பார். இரண்டாம் சந்திரகுப்தரை தொடர்ந்து அவருடைய மகன் முதலாம் குமாரகுப்தர் வந்து அரியணை ஏறியிருப்பார். ஸோ இவர் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாலந்தா பல்கலைக்கழகத்தை வந்து தோற்றுவித்திருப்பார். இவர் தான் நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர். இதுவுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து இவர்களுடைய ம என்னென்ன அரசர்கள் ஆட்சி செய்தாங்க, குப்த அரசர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். இதற்கு அப்புறம் நம்ம பார்க்க போகிறது அவருடைய வணிக முறை, சமூக பொருளாதார வாழ்க்கை முறை, மதம், அந்த மதம் வந்து எந்த மாதிரியான பின்பற்றினாங்க, மத சடங்குகள் என்ன, இலக்கியம் எப்படி இருந்தது, கலை எப்படி இருந்தது. ஸோ இதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய குப்தர்களை நம்ம முடிச்சிடலாம். Thank you. ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு டாப்பிக்காக சிலபஸில் இருக்கக்கூடிய டாப்பிக்காக நம்ம ஒவ்வொரு வீடியோஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.